மூன்று முடிச்ச சீரியலில் இன்னைக்கு எதிர்பார்க்காத ஒரு விசேஷம் நடந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூர்யா நந்தினியை காணுங்கிற ஆதங்கத்தில் அவர் நல்லா சரக்கடிச்சிட்டு வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்த நந்தினி, அடப்பாவி நம்ம வீட்டில் இல்லைன்னா இப்படியெல்லாம் கூட பண்ணிட்டு இருப்பாரா, இவர் இப்படியே விடக்கூடாது, இவரை திருத்தி கொண்டு வரேன்னு அருணாச்சல ஐயா கிட்ட நம்ம சொல்லியிருக்கோம், சொன்ன மாதிரியே இவரை திருத்திடணும் அப்படின்னு நினச்சிட்டு நந்தினி அருணாச்சலத்துக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இதை பாருங்க ஐயா, அவர் ஏதோ நான் காணாங்கிற ஆதங்கத்தில் தான் இப்படி செஞ்சுட்டாரு, நான் அவர் இனிமேல் குடிக்காமல் நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க. ஆமாம் நந்தினி, உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, நிச்சயமாக அவர் நீ நல்லா பார்த்துக்குவேங்கிற நம்பிக்கையில் தாம்மா நான் உன் பொறுப்பில் விட்டுருக்கேன். இதை பாருமா, நீ ஒரு நாள் காணானதும் அவன் என் மனசு என்னமா துடிச்சு போச்சுன்னு எனக்கு தெரியும். இதே மாதிரி உன் மேலே அவன் எப்பவும் அன்பும் பாசம் காதலோடு இருக்கணும், நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக ஒத்துமையாக வாழணுங்கிறதா என்னோட விருப்பம். அதே மாதிரி கண்டிப்பாக நீ என் மகன் சூர்யாவை திருத்திருவீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
உன்
மேலே வச்சிருக்கிற பாசத்தால் நிச்சயமாக அவன் இனிமேல் தண்ணி போடுறதை விட்டுட்டு நிதானமாக ஒரு நல்ல மனுஷனாக மாறுவாங்கிற நம்பிக்கையோடு தாம்மா நான் போகிறேங்கிறாங்க அருணாச்சலம். கண்டிப்பாக நான் அவரை திருத்தி கொண்டு வரேன் பாருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு நந்தினி சூர்யா இருக்கிற ரூமுக்கு வர்றாங்க. அப்போ சூர்யா வந்து அங்கே போய் சரக்கு பாட்டிலை தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த பாட்டில் எங்கே ஒன்று கூட காணுமே அப்படின்னு தேடிட்டு இருக்கும்போது நந்தினியை கூப்பிடுறாங்க. என்ன சார் என்ன வேணும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஏய் நந்தினி, இங்கே வச்சிருந்த சரக்கு பாட்டிலெல்லாம் பார்த்தியாங்கிறாங்க. ஆமாம் பார்த்தேன், எடுத்து உடச்சேங்கிறாங்க. அடிப்பாவி, ஆமாம் நான் தண்ணி போடக்கூடாது சரக்கு எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீ யார், நான் அப்படி தான் குடிப்பேங்கிறாங்க. இதை பாருங்கள் சார், நீங்கள் இனிமேல் அப்படியெல்லாம் குடிக்கக்கூடாதுங்கிறாங்க. எது நான் குடிக்கக்கூடாதா, நீ யார் அதை பற்றி பேசுறதுக்கா அப்படின்னு சொல்லவும் கழுத்தில் இருக்கிற தாலியை எடுத்து காட்டுறாங்க நந்தினி. நான் யாருங்கிறது உங்களுக்கு தெரியுதா, நீங்கள் தான் ஊரெல்லாம் சொன்னீங்களே என் கழுத்தில் தாலியை கட்டிட்டு இவ தான் என் பொண்டாட்டின்னு. அந்த உரிமையில் அந்த பொண்டாட்டியாக நான் சொல்கிறேன், நான் சொன்னால் நீங்கள் கேட்கணும். நீங்கள் இனிமேல் தண்ணி போடக்கூடாதுன்னா போடக்கூடாதுதாங்கிறாங்க. ஏய் என்ன வாயெல்லாம் ரொம்ப மீறுது அப்படின்னு சொல்லவும், ஆமாம் சார் அப்படி தான் மீறும் சார், இது மட்டும் இல்லை இதுக்கு மேலேயும் நான் வாய் பேசுவேன் தெரியுமா. எத்தனை தடவை உங்கள் அம்மா கிட்ட உங்கள் அப்பா கிட்ட உங்கள் தங்கச்சிக்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் இவ என் பொண்டாட்டி, இவ என்ன சொன்னாலும் நான் கேட்பேன்னு நீங்கள் எத்தனை வாட்டி என் முன்னாடியே சொல்லியிருக்கீங்க. இப்போ என்ன சார் நீ யாருன்னு கேட்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க நந்தினி. ஏய் அதெல்லாம் அவங்கள கடுப்பேற்றுறதுக்காக நான் சொன்னது நந்தினி. நந்தினி நான் சொன்னதையெல்லாம் நீ மண்டையில் ஏற்றிக்கிட்டியா, இதெல்லாம் தாய் குலத்தை வெறுப்பேற்றுறதுக்காக நான் சொன்னது, நான் விளையாட்டு போல சொன்னது, ஆனால் நீ இதையெல்லாமா சீரியஸாக எடுத்துக்கிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. சார் எல்லாமே விளையாட்டு போலவே இருக்காது சார், அதுவும் ஒரு நேரத்தை போல ஒரு நேரம் இருக்காது, அது தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஒரு வார்த்தையை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கும்போது யாருக்கா இருந்தாலும் அது மனசில் போய் பதியுமா பதியாதா?
உங்களுக்கு
உங்களுக்கு வேணா நீங்கள் சொல்கிறதெல்லாம் விளையாட்டாக இருக்கலாம், ஆனால் எனக்கு அப்படி கிடையாது. நான் தான் பொண்டாட்டி, நீங்கள் தான் என் புருஷன், நான் சொல்கிறத நீங்கள் கேட்கணும்.
ஏன்
நந்தினி நீ இந்த மாதிரி பேசி நான் ஒரு நாள் கூட பார்த்ததில்ல, ஆனால் நீ இப்படியெல்லாம் பேசுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஆனால் ஒன்று, உன்னோட ஒரிஜினல் கேரக்டர் இது கிடையாது, நீ என்கிட்ட தமாசு தான் பேசிகிட்டு இருக்க, பேசாமல் போயிடும், இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காத, முதல்ல அந்த பாட்டிலை கொடுன்னு கேட்குறாங்க சூர்யா.
நீ
இங்கே பாருங்க சார், அப்படியெல்லாம் போக முடியாது, இந்த பாட்டிலையும் உங்ககிட்ட கொடுக்க முடியாதுங்கிறாங்க நந்தினி. நந்தினி என்னை கடுப்பேற்றாத, என்கிட்ட இருக்கிற இந்த ஃபேவரட் பாட்டில் ஒன்றே ஒன்று தான் என்கிட்ட இருக்குது, நீ எல்லாத்தையும் உடச்சிட்ட, என் கோவத்தை கலராத, பேசாமல் கொடுத்துரு நந்தினி, நீ இந்த மாதிரியெல்லாம் செய்யக்கூடிய ஆளே கிடையாது, நீ யாரோ சொல்லித்தான் இப்படியெல்லாம் செய்கிற, ஒழுங்கு மரியாதையாக அந்த பாட்டில் கொடு அப்படின்னு வற்புறுத்தி கேட்குறாங்க சூர்யா. முக்கியமாக உங்ககிட்ட ஒன்று சொல்லிக்கிறேன், என்னோட ஃப்ரீடம், என்னோட சுதந்திரத்தில் நீ தலையிடாத, எனக்கு கோவம் வந்துடும் நந்தினி, நான் சொல்கிறத கேளு, கொடு. எது சார் உங்களுக்கு சுதந்திரம்? தினம் தினம் நீங்களே குடிச்சு உங்கள் உடம்ப நீங்களே அழிச்சுக்கிறதுல தான் உங்களுக்கு சுதந்திரமா?
உங்க
மேலே அன்பு பாசம் வச்சிருக்கிறவங்களை பற்றி நீங்கள் எப்போவாவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? உங்கள் மேலே அன்பா உயிராக இருக்கிற அருணாச்சல ஐயாவை பற்றி நீங்கள் ஒரு நாளாவது யோசிச்சு பார்த்துருப்பீங்களா? கோடிக்கணக்கில் உங்கள் அப்பாவுக்கு சொத்து கிடக்குது, மதிப்பு, அந்தஸ்து, மரியாதை, கௌரவம் எல்லாமே இருக்குது. ஆனால் இருந்தாலும் என்ன பிரயோஜனம்? தான் பெத்த பையன் இப்படி குடிகாரனாக இருக்கானேன்னு அவங்க மனசில் ஓரத்தில் எவ்வளோ வலி வலிச்சிருக்கும், அதை நீங்கள் ஒரு நாளாவது நினச்சி பார்த்துருப்பீங்களா? நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது தானே அவங்க ஆசை. நீங்கள் நல்லா இருந்தால் தானே அவங்களுக்கும் பெருமை.
நீங்க
நல்லா வாழ்கிறத பார்த்து அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. ஆனால் நீங்கள் இப்படி குடிச்சு குடிச்சு உங்களையே நீங்கள் அழிச்சிக்கிட்டு இருக்கிறது அவங்க மனசை எவ்வளவு வருத்தப்பட வைக்கும், எவ்வளவு வேதனைப்பட வைக்கும், அவங்க மனசில் எவ்வளவு வலி இருக்குன்னு நீங்கள் ஒரு நாளாவது யோசிச்சு பார்த்துருப்பீங்களா? இல்லை நீங்கள் பேசி தான் அவர்கிட்ட கேட்டு பார்த்துருப்பீங்களாங்கிறாங்க. இதை கேட்ட சூர்யா, அட்டே அப்பா நந்தினி, எனக்கு ஆச்சரியமா இருக்குது, நீ ஏன் என்கிட்ட இப்படி பேசுகிற அப்படிங்கிறாங்க. ஆமாம் சார், நான் தான் பேசுகிறேன். இப்போ என்னங்கிறீங்க? உங்ககிட்ட இது வரைக்கும் நான் பணிவாக பேசினேன், பண்பாக பேசினேன், அன்பாகவும் பேசி பார்த்தேன். ஆனால் நீங்கள் கேட்குற மாதிரி தெரியலையே. இந்த பாட்டில் இருக்கிறத குடிச்சா தான் நீங்கள் என்ன சந்தோஷப்படுவீங்களா?
இந்த
இல்லைன்னா உங்களுக்கு சந்தோஷமே இருக்காதா சார் அப்படின்னு கேட்கவும், ஆமாம் நந்தினி, எனக்கு இதுதான் உயிர், எனக்கு இதுதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட நந்தினி, அப்போ ஏன் சார் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க?
இதோட
போய் சேர்ந்து வாழ வேண்டியதானே, என்னை எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, என்னை விட்டுருங்கிறாங்க. ஏய் நீ என்ன நந்தினி என்கிட்ட வக்கீல் மாதிரி கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டு இருக்க, இதெல்லாம் சரியில்லை அப்படிங்கிறாங்க சூர்யா. ஆமாம் சார், நான் கேட்பேன் சார், நீங்கள் என் கழுத்தில் தாலியை கட்டியிருக்கீங்க, நான் வக்கீல் மாதிரியும் கேட்பேன், ஜட்ஜு மாதிரியும் கேட்பேன் சார். உங்களுக்கு இதை குடிச்சா சந்தோஷங்கிற மாதிரி அப்போ எனக்கும் கொடுங்க, நானும் குடிச்சு பார்க்குறேங்கிறாங்க. ஏ இதெல்லாம் உனக்கு ஒத்துக்காது நந்தினி, நீ என்ன பேச்சு பேசிகிட்டு இருக்க, என்ன விளையாட்டா பேசிகிட்டு இருக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க சூர்யா. அட ஆமாம் சார், உங்கள் உடம்புக்கே இதை ஒத்துக்கும் போது என் உடம்புக்கு ஒத்துக்காதா என்ன?
நான்
எங்கள் ஊரில் இருபது தென்னை மரத்தில் அசால்ட்டாக ஏறி இறங்குவேன் சார். உச்சி வெயில்லையும் உழுத வயல்லையும் ரா பகலாக வேலை செஞ்சு வைக்கோல் போரடிச்சு மாட்டு வண்டி ஓட்டி ஆயிரம் ஆடு மாடுகளை இப்படி லெஃப்ட் ஹேண்டிலேயே அழகாக ஓட்டி கொண்டு நிறுத்துவேன் தெரியுங்களா? ஏசி ரூமுக்குள்ளேயே வளர்ந்த உங்கள் உடம்புக்கே இந்த பாட்டில் தண்ணி ஒத்துக்குதுன்னா, வயலில் வெயில் வேக்காட்டில் வேலை செஞ்ச உடம்புக்கு எங்கள் உடம்புக்கெல்லாம் எப்படி ஒத்துக்கும்?
வயல் நான்
சொன்னதையெல்லாம் மீறி திரும்பவும் நீங்கள் இதை குடிச்சிங்கன்னா, இல்லை நான் சொல்லி நான் என்ன கேட்குறதோ அப்படி தான் குடிப்பேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நானும் அப்படி தான் சார் குடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க நந்தினி.
நான்
இதை எதிர்பார்க்கவே இல்லை சூர்யா. அடிப்பாவி, இவ்வளவு நாளாக இவ்வளவு திறமை, இவ்வளவு பேச்சு, இது எல்லாம் எங்கே தான் மறைச்சு வச்சிருந்தா நந்தினி? பேசும்போதெல்லாம் ஆமா இல்லைன்னு மட்டும் தலையாட்டிட்டு இருந்த நந்தினியா இப்படி பேசுறதுன்னு ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க.
ஆ
அதுக்கப்புறம் பாட்டில தொட போறதுக்கே பயந்துட்டு இருக்காங்க சூர்யா. ஐயோ, இந்த நந்தினி இவ்வளவு மிரட்டுறாளே, ஒரு அவ சொன்ன மாதிரி ஏதாவது செஞ்சுட்டா என்ன செய்யறது? சரி எதுக்கும் இருக்கட்டும், நம்ம மறுபடி பார்த்துக்கலாம்னு சொல்லி பாட்டில மறைவா வைக்கிறாங்க.
ஒரு
புக் ஒன்று கையில கொடுத்துருக்காங்க நந்தினி. அதை மட்டும்தான் நீங்க படிக்கணும், எக்காரணத்தை கொண்டு இந்த பாட்டில கை தொட்டிங்க அவ்வளவுதான் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு போன நந்தினி போனதும் பாய் எடுத்து விரிச்சு போட்டு படுக்கிறாங்க. என்ன சார் அப்படி பாக்குறீங்க?
குட் நைட் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவோம். குட் நைட் சொல்றாங்க சூர்யா.
நந்தினி
பேச்சை மீற முடியாத சூர்யா அப்படியே உட்காந்துருக்காங்க. ஆமா, நந்தினிக்கு எங்கிருந்து இவ்வளோ திறமையும் தைரியமா வந்திருக்கோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்ப நந்தினி சூர்யா பக்கத்துல போறாங்க. இதை பாருங்க சார், இவ்வளவு நாளா நான் ஒரு உசுறு, இனிமே நமக்கு ஒன்று இருக்குங்கிறாங்க. இதை கேட்ட சூர்யா என்ன அந்த பாட்டிலையே சொல்ற அப்படின்னு கேட்குறாங்க. சூர்யா சீ அந்த பாட்டிலை விட்டு தள்ளுங்க, நான் கர்ப்பமா இருக்கேங்கிறாங்க.
சார்
இதை கேட்ட சூர்யாவுக்கு தலைக்கால் புரியல. நந்தினி நீ என்ன சொல்ற அப்படின்னு கேட்கவும், ஆமாம் சார் நாள் தள்ளி போயிடுச்சுன்ட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன், டாக்டர் சொல்லிட்டாங்கங்கிறாங்க. இதை கேட்ட சூர்யாவுக்கு தலைக்கால் புரியல. இதை உடனே நம்ம அப்பா கிட்ட சொல்லி சந்தோஷப்படணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
சூர்யா
சூர்யா சந்தோஷத்துல அப்படியே தூங்கிடுறாங்க. பொழுது விடிஞ்சதும் நந்தினி போய் சுரேகாவை பார்க்குறாங்க. சுரேகா முகத்துல இருந்த அம்மா கொஞ்சம் கொஞ்சம் மறைஞ்சிருச்சு. நந்தினி அவங்க காணிக்கையா ஒரு மஞ்சள் துணியில காசெல்லாம் எடுத்து கட்டியிருப்பாங்க. அதை கொண்டுட்டு போய் சுரேகா கையில கட்டி அவங்களுக்கு இன்னைக்கு தண்ணி ஊற்றி விடலான்னு சொல்லி முடிஞ்சு வச்சிருந்த மஞ்சள் துணியை எடுத்துட்டு போய் சுரேகா கையில கட்டி விட போறாங்க. அதை பார்த்த சுரேகா, ஏ என்னடி இது, சில்லற காசா கொண்டு வந்து என் கையில கட்டி விடுறியா? இந்த மஞ்சள் துணியை என் கையில கட்டிட்டா எல்லாம் சரியா போயிடுமா? மரியாதையா ஒழுங்கா இங்கிருந்து போ, உன்னை பார்த்தாலே எனக்கு வெறுப்பா இருக்கு, அருகருப்பா இருக்கு, அசிங்கமா இருக்கு அப்படியெல்லாம் திட்டிட்டு இருக்காங்க. கையில கட்டின அந்த மஞ்சள் க துணியை அப்படி தூக்கி விசிறாங்க. அதுல இருந்த காசெல்லாம் செதறி போய் விழுகுது. இதை பார்த்த நந்தினி, ஐயோ அம்மா என்னம்மா இது, இது சாமி குத்தமாயிட்டு போகுது, ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? தண்ணி ஊற்றி முடிக்கிற வரைக்கும் இது கையில கட்டியிருக்கணுமா அப்படின்னு சொல்றாங்க. உன்னோட வைத்தியெல்லாம் கொண்டு தூர போடு, இதெல்லாம் எனக்கு வேண்டாங்கிறாங்க. அதுக்கப்புறம் நந்தினி போய் சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு அவங்களே அந்த மஞ்சள் துணி எடுத்து கையில கட்டிக்கிறாங்க. அவ செஞ்ச தப்புக்கு நான் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன் கையில கட்டிட்டு போறாங்க. அப்ப போய் தண்ணியை காய வச்சுட்டு இருக்காங்க. அப்ப அருணாச்சலம் அங்க வர்றாங்க. ஐயா இன்னைக்கு சுரேகா அம்மாவுக்கு அம்மா குறைஞ்சிருச்சு, இன்னைக்கு தண்ணி ஊற்றிடலாங்க ஐயாங்கிறாங்க. சரி நான் போய் இதை சுந்தரவல்லி கிட்ட சொல்றேன், அவ என்ன சொல்றான்னு பார்க்கலாங்கிறாங்க. இன்னைக்கு என்ன சொன்னாலும் சரி இன்னைக்கு தண்ணி ஊற்றி தாங்க ஐயா ஆகணுங்கிறாங்க. சரிம்மா நீ ரெடி பண்ணி வையி, ஆனால் சுந்தரவல்லியும் சுரேகாவும் நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அருணாச்சலம் வந்து சுந்தரவல்லி கிட்ட சொல்றாங்க. சுந்தரவல்லி சொல்றாங்க, இல்லைங்க நான் கிட்ட வர முடியாது, முடிஞ்ச வரைக்கும் சுரேகாவையே வந்து தண்ணி ஊற்றிக்க சொல்லுங்கன்னு சொல்றாங்க. என்ன சுந்தரவல்லி, நீ பெத்த பொண்ணு, அதுவும் இந்த நிலையில அவளே தண்ணி ஊற்றிக்க முடியுமா? யாராவது ஊட்டி விடணும். நந்தினிக்கு விஜய் செஞ்சல்ல அந்த மாதிரி நீ செய்ய, உன் பொண்ணுக்கு நீ செய்யறதுல என்ன தப்பு, வா அப்படின்னு கூப்பிடும்போது அந்த சுந்தரவல்லி வரலேன்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் அருணாச்சலம் தான் வந்து நந்தினி கிட்ட சொல்றாங்க, நந்தினி நீயே பாத்துக்கிறியாங்கிறாங்க. ஐயா நான் பாத்துக்க தயாரா தாங்கய்யா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி நீயே போய் கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க அருணாச்சலம். அப்போ நந்தினி வந்து ஸ்ரேகாவை கூப்பிட்றாங்க. அம்மா வாங்கம்மா போய் தண்ணி வாத்துக்கலாம், இன்னைக்கு அம்மா நல்லாவே குறைஞ்சிருச்சு பாருங்க அப்படின்னு சொல்லவும், இங்கே பாருடி திரும்ப திரும்ப உன்னை எவ்வளோ தடவை அசிங்கப்படுத்தினாலும் நீ என் முன்னாடி வந்து நின்றுட்டே தான் இருப்பியா, ஒழுங்கு மரியாதையா போ, எல்லாம் அம்மா பார்த்துக்குவாங்க, அம்மா வந்து என்னை கூட்டிகிட்டு போய் தண்ணி ஊற்றி விட்டுருவாங்க, நீ ஒன்றும் வராதீங்கிறாங்க. இல்லை அம்மா தான் சொன்னாங்க, அம்மா வரலேன்னு சொல்லிட்டாங்க, அதான் நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன் வாங்கம்மான்னு கூப்பிடுவோம். எங்கள் அம்மாலாம் அப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க, நீ இந்த வீட்டில் என்கிட்ட நல்ல பேர் வாங்கணுங்கிறக்காகவும் என் மனசில் இடம் பிடிக்கணுங்கிறக்காகவும் நீ இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்க, ஒழுங்கு மரியாதையா என் முன்னாடி நிற்காத, போனா போ அப்படின்னு சொல்லி சுரேகா நந்தினியை திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. அந்த பக்கம் வந்து அம்மாவை கூப்பிட்றாங்க. அம்மா வாங்கம்மா, நான் இன்னைக்கு குளிச்சுக்கணுமாமே, எனக்கு தண்ணி ஊற்றி விடுங்கம்மா அப்படின்னு கேட்கவும், சுரேகா எனக்கு அவசர மீட்டிங் இருக்குது, இதெல்லாம் என்னால் பார்த்துட்டு இருக்க முடியாது, வேணா நீ யாரையாவது ஹெல்ப் கூப்பிட்டுக்கோ, எனக்கு வெளியில் அர்ஜென்ட்டாக வேலை இருக்குது, நான் போய் பார்த்தே ஆகணுன்ட்டு சுந்தரவல்லி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த அருணாச்சலம் பாத்தியாம்மா, பெத்த அம்மா இவளே இப்படி சொல்லிட்டு போறா. அதான் நந்தினி உனக்காக தண்ணி ஊற்றி வரக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அங்கே பாத்தியா தண்ணியில் அண்டாவில் முறைப்படி என்னெல்லாம் செய்யணுமோ அந்த மஞ்சள் வேப்பிலை இதெல்லாம் போட்டு உனக்காக காத்துட்டு இருக்கா. போம்மா போய் தண்ணி ஊற்றிட்டு வா.
அம்மா
போட்டிருக்கிற வீட்டில் எதெல்லாம் முறைப்படி செய்யணுமோ அந்த மாதிரி முறையாக செஞ்சால் தான் திரும்ப யாருக்கும் வராது. அப்படி நீ நினச்சா போய் நந்தினி சொல்கிறத கேட்டு தண்ணி ஊற்றிட்டு வா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஸ்ரேகாவுக்கு வேறு வழியே தெரியல. அம்மாவும் கிட்ட வரல, அக்கா மாதவியும் கிட்ட வரல, இப்படி இருக்காங்களே, ச்சே இவங்களை நம்பி நான் இந்த நந்தினியை ரொம்ப திட்டிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு நந்தினிக்கு முன்னாடி போய் கொஞ்சம் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க சுரேகா. சுரேகாவை பார்த்து நந்தினி சொல்கிறாங்க, வாங்கம்மா உட்காருங்க. இந்த மாதிரி நேரத்தில் இப்படிதாம்மா வெட்டார வெளியில் உட்காந்து இந்த வெயில் தண்ணி தாம்மா ஊற்றணும், அப்போதான் ஆத்தாவோட கோவம் இறங்குன்னு சொல்லுவாங்க, அதுதாம்மா சம்பிரதாயம், இதுதான் முறை அப்படின்னு சொல்லிட்டு நந்தினி சுரேகாவை குறை வச்சு பாங்கா பக்குவமாக தலைக்கு குளிச்சு விடுறாங்க. அதுக்கப்புறம் என்னெல்லாம் முறைப்படி செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு அவங்க என்ன சாப்பிடணுமோ அதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. தாய்க்கு தாயாக பாசம் காட்டுற நந்தினி மேலே அப்போ தான் சுரேகாவுக்கு கொஞ்சம் பாசம் கூடுது. இந்த பக்கம் வந்த நந்தினியை பார்த்து, நந்தினி இவ்வளவு நேரமாக நீ எங்கே போன, நான் உன்னை தான் தேடிட்டு இருந்தேங்கிறாங்க. சார் இன்னைக்கு சுரேகாவுக்கு தண்ணி ஊற்றிட்டு வந்தேங்கிறாங்க. ஏன் இனிமேல் இந்த மாதிரி எல்லாம் போய் வேலை செஞ்சுட்டு இருக்காத, முதல்ல நீ யாருக்கும் எதுக்காகவும் போய் வேலை செய்யக்கூடாது, இனிமேல் நீ ரெஸ்ட்டில் தான் இருக்கணும், உனக்கு என்னெல்லாம் சாப்பிடணும்னு தோணுதோ அதெல்லாம் சொல்லு, உனக்கு வேணுங்கிறத நான் வாங்கிட்டு வந்துடுறேன், நீ ஆரோக்கியமாக சாப்பிடணும், நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், சத்துள்ள உணவாக சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து அருணாச்சலம், டேய் சூர்யா என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்னு வந்து கேட்கவும், டாடி நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன் டாடி, என் பொண்டாட்டி நந்தினி கர்ப்பமாக இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பக்கமாக சுந்தரவல்லி உட்காந்துருக்காங்க. அவங்க காதில் விழற மாதிரி பல தடவை உரத்த குரல்ல சொல்கிறாங்க சூர்யா. இதை கேட்ட அருணாச்சலம் அளவில்லாத சந்தோஷப்படுறாங்க. டேய் சூர்யா என்னடா சொல்ற, நீ நிஜமா தான் சொல்றியாங்கிறாங்க. அடா ஆமா டாடி, இதுல போய் நான் பொய் சொல்லுவேனா, நந்தினியவே கேட்டு பாருங்க, நீங்க தாத்தா ஆக போறீங்க, நான் அப்பா ஆக போறேன் அப்பா அப்படிங்கிறாங்க.
ஏன்னா நந்தி
நீ வெக்கப்பட்டு சிரிச்சிட்டு நிக்கிறாங்க. இதை பார்த்த சுந்தரவல்லி அப்படியே கோவத்துல கொந்தளிச்சு நிக்கிறாங்க. இவளையே வீட்டை விட்டு விரட்டலான்னு நினைச்சிட்டு இருக்கேன், இப்போ வாரிசு வேற உருவாயிருச்சா, இதை எப்படி நம்ம அழிக்கிறது அப்படின்னு அவங்க மோசமான எண்ணத்தோட நந்தினியை பாக்குறாங்க.
ஒரு
இதை இப்படியே விடக்கூடாது, என்ன செய்யலாம், வீட்டுல ஒவ்வொருத்தர் மனசுலயே இடம் பிடிச்சிட்டு இருக்கா, பத்தாததுக்கு இந்த சூர்யா இது வரைக்கும் தலகால் புரியாத ஆடினவன் இப்ப தலை மேல ஏறி குதிக்க ஆரம்பிச்சிட்டானே, இவனை என்னதான் செய்யறது, திருந்தவே மாட்டான் போல இருக்கு, இவனை எப்பதான் திருத்தி கொண்டு வர்றது, இனிமேலும் முடியாது போல இருக்கு, இந்த குடும்ப வாரிசு அவ வயித்துல வளருதா, கூடவே கூடாது, இது ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும் அப்படின்னு சுந்தரவல்லி மாதவியை கூப்பிட்டு ஒரு திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கமா சூர்யா அருணாச்சலம் இவங்க எல்லாரும் நந்தினி கர்ப்பமா இருக்கிற விஷயம் தெரிஞ்சதும் வேலை செய்யற ஆளுங்களுக்கு முதற்கொண்டு போனஸ் அதிகமாக கொடுத்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க.
கம்பெனியில்.
இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.